Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் செய்திகளையும் அதன் பின்னணியும் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் துவங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சிக்குள்ள புஸ்லி ஆனந்தோடைய கை வந்து ஓங்கி இருப்பதாகவும் அதனால வந்து விஜய் கட்சிக்கு வந்து பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் கட்சியுடைய அரசியல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி பேசுறது போன்ற ஒரு ஆடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டிருக்கு. நாளை வெள்ளிக்கிழமை அன்று தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் சென்னை பனையூரில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ஆடியோ மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆடியோவில் ஜான் ஆரோக்கியசாமி இன்னொரு கட்சி நிர்வாகிட்ட வந்து பேசுற மாதிரி சில செய்திகள் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி யாரு, அவர் எப்படி வந்து இந்த விஜய் கட்சிக்குள்ள வந்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாகவே வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொன்னா நம்மளுடைய நினைவுக்கு சட்டுன்னு வந்து நினைவுக்கு வர்றது பிரசாந்த் கிஷோர், அவர் பீகாரை சார்ந்தவர். அதே மாதிரி வந்து கர்நாடகாவை சார்ந்த கனோல், அவரும் வந்து ஒரு பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர். அது மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமி, அவரும் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து இருந்து கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அன்புமணி ராமதாஸ் முதல்வர் வேட்பாளராக மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் பிரச்சார யுக்தியை வந்து அவருக்காக வந்து அமைச்சு கொடுத்தவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். பொதுவான மேடைகளில் பொதுவாக வந்து அன்புமணி ராமதாஸை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அன்புமணி ராமதாஸ் வந்து ஹைடெக் வந்து மைக்கில் அவர் வந்து பேசுகிற மாதிரி அவருடைய தோற்றங்களையும் வந்து உருவாக்கி விதவிதமான போஸ்டர்களை வந்து தமிழ்நாடு முழுக்க ஒட்ட வச்சு அன்புமணியை வந்து ஒரு முதல்வர் வேட்பாளருங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்து உருவாக்கி காட்டியவர் வந்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி. அது மட்டும் இல்லாமல் 2019 தேர்தல் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்காக சரத் பவாருக்காக வந்து அவர் மகாராஷ்டிராவில் வந்து வேலை செஞ்சிருக்காரு. அப்புறம் கர்நாடகாவில் சித்தராமையாவுக்கும் வந்து அவர் வந்து வேலை பார்த்துருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய அருண்ராஜ் IAS அவரோட வந்து நட்பாக பழகி அதன் மூலமாக வந்து விஜய்கிட்ட வந்து இவரை பற்றிய ப்ரொஃபைலெல்லாம் வந்து எடுத்து கொடுத்து விஜயோடைய அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இவர் தான் அரசியல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதற்காக வந்து ஒரு பெரிய அளவுக்கு தொகையும் வந்து அவருக்கு வந்து கைமாறப்பட்டு இருக்கு அப்படின்னு வந்து அப்போதே சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தில் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு சில திட்டங்களை வந்து வகுத்து அதை வந்து கட்சியுடைய மேலிடத்துக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. கட்சியுடைய மேலிடம்னு சொல்லி பார்த்தோம்னா பனையூரில் வந்து இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கட்சி சார்ந்த நடவடிக்கைகளை வந்து பார்க்கறத காட்டிலும் அவருக்கு முன்பாக வந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவராக கவனிக்கக்கூடியவராக வந்து இருப்பவர் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய புஸ்லி ஆனந்த். புஸ்லி ஆனந்த் யாருன்னா நடிகர் விஜய் ரசிகர் மன்றமாக இருந்து பிறகு விஜய் மக்கள் மன்றமாக இருந்து பிறகு தமிழக வெற்றி கழகமாக அமையக்கூடிய எல்லா காலகட்டங்களிலும் விஜயோட ஒரு நெருங்கிய தொடர்புல இருந்தவர் புஸ்லி ஆனந்த். அதனால தான் அவருக்கு இந்த கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் வந்து விஜய்க்கு பதிலாகவே வந்து இவர் வந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் வந்து போயிட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சிகளை வந்து இவர் வந்து கலந்துக்கிறாரு. இப்படி வந்து கலந்துக்கிற இந்த கூட்டங்களில் தான் வந்து என்ன ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்குன்னா, இவர் இந்த கூட்டங்களுக்கு வந்து வருகை தரும்போது அங்கு வந்து வைக்கக்கூடிய பேனர்ல விஜய் படத்தை வந்து சிறுசா வச்சுட்டு இவருடைய படத்தை வந்து பெருசா வச்சு பேனர் வைக்கிறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. அதை வந்து நிறைய நிர்வாகிகளை வந்து ஒரு ஆதங்கத்தோட வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த புகார் எல்லாம் வந்து ஜான் ஆரோக்கியசாமியோட கவனத்துக்கு போய் அவர் வந்து ஒரு நிர்வாகிட்ட வந்து பேசுற மாதிரி தான் இந்த ஆடியோ வெளியா இருக்கு. அந்த ஆடியோல இவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி வந்து புஸ்லி ஆனந்த் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுலே வந்து இருக்காரு. நான் வந்து விஜயை வந்து அவருடைய கட்சியை வந்து நம்ம வந்து நான் ப்ரமோட் பண்றதுக்கு வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறதுல தான் கவனம் செலுத்துறாரு. நான் வந்து 30% வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பல்வேறு பணிகளை வந்து முயற்சிகளை மேற்கொண்டிருக்கேன். ஆனால் வந்து கட்சியில் வந்து புஸ்லி ஆனந்தோடைய நடவடிக்கைகளை பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் 2% வாக்குகளை கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் சரிவை நோக்கி போயிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு நிர்வாகிட்ட பேசுகிறாரு. எதாக இருந்தாலும் வந்து விஜய்கிட்ட வந்து நேரடியாக குறிப்பிட்டு பேச முடியாத அளவுக்கு இவரை தான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து அந்த ஆடியோவில் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த ஆடியோ சமூக வலைதளங்களில் இன்று பரவலாக பகிரப்பட்டிருக்கு.
அதனால இவருக்கே புரிய வச்சு, இங்க பாருங்க, அவர் தான் ஃபேஸ். நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும், தப்பு. நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும்? இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன? ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுளுன்னு 10ல 1ன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா? ரெண்டு கூட தேராது. நான் 30% டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்று முதலமைச்சர் அவர்கள் வந்து பொங்கல் தொகுப்போட இலவச வேட்டி சேலைகளையும் வந்து வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து இன்றைக்கி நியாய விலைக் கடைகளில் வந்து முதலமைச்சர் வந்து துவங்கி வைத்திருக்கிறார். இதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து நியாய விலைக் கடைகளில் வந்து பொங்கல் தொகுப்பாக இலவசமாக கரும்பு, பச்சரிசி அதோடு கூடிய உப பொருட்கள் எல்லாமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் முதலமைச்சர் வந்து கூடுதலாக வந்து ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, மாதம் மாதம் பெண்களுக்கு வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் வந்து 14ஆம் தேதி இல்லை 15ஆம் தேதி வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும். ஆனால் இந்த பொங்கலை ஒட்டி முன்கூட்டியே இந்த 9ஆம் தேதி இன்னைக்குனே வந்து எல்லோருடைய வங்கி கணக்கிலையும் 1000 ரூபா வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பெண்களிடையே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்றைய சட்டமன்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன கூறியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதனால தான் வந்து இந்த ஆண்டு வந்து பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 வந்து வழங்கப்படலை. தமிழ்நாடு அரசு சார்பில் ஒன்றிய அரசுக்கு நம்ம வந்து புயல் பாதிப்பாக வந்து 37,000 கோடி ரூபா நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் வந்து ஒன்றிய அரசு சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்டது வெறும் 276 கோடி ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி வந்து தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய பல்வேறு நிதிகள் வந்து எதுவுமே வந்து தரப்படலை. இது போல் கடுமையான நிதி நெருக்கடி தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்டு இருப்பதால் தான் நம்ம வந்து இந்த வருஷம் வந்து நம்ம பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 வந்து வழங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பேசும்போது வந்து என்ன சொன்னார்னா, வள்ளலாரை காட்டிலும் வந்து பெரியார் என்ன சமூக சீர்திருத்தம் செஞ்சிட்டாரு, அவர் வந்து தந்தை பெரியார்னு ஏன் சொல்கிறீங்க, வந்து பெரியார் வந்து பேசிய அருவருப்பான கருத்துக்கள் வந்து பல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை வந்து பெரியார் சொன்னதாக சொல்லி அவர் வந்து சில வரிகளை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். இது மாதிரி வந்து பெரியார் வந்து எந்த இடத்துல எப்படி பேசினார், எங்கே எழுதினார், இதற்கான ஆதாரத்தை சீமான் வந்து கொடுக்கணும், அப்படி இல்லாட்டா அவர் வீட்டை வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துடைய தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து வந்து இன்று நீலாங்கரையில் இருக்கக்கூடிய சீமான் வீட்டை வந்து அவங்க அந்த கட்சியுடைய தொண்டர்கள் வந்து முற்றுகையிட சென்றாங்க. அதை தொடர்ந்து வந்து காவல்துறையினர் அவர்களை வந்து கைது செய்தனர். இந்த நிலையில நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பிலையும் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, திரும்பவும் வந்து முன்பு நான் வந்து பெரியாரை வந்து தெரியாமல் வந்து பின்பற்ற தொடங்கினேன், ஆனால் வந்து பிறகு வந்து பெரியாருடைய உண்மை முகம் தெரிஞ்சு நான் இப்போ வந்து விலகிட்டேன், அதனால் வந்து பெரியார்லாம் பெரிய சமூக சீர்திருத்தவாதியெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பேசியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, சீமானுடைய கருத்துக்கு வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீமான் பேசிய பேச்சுக்கு வந்து என்ன ஆதாரம்னு சொல்லிட்டு வந்து மற்றவங்க கேட்குறாங்க, அதற்கான ஆதாரத்தை வந்து நான் தர்றேன், அது எந்த புத்தகத்தில் வந்து எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்து தரேன், அப்புறம் பார்த்துக்கலாம். சீமான் வீட்டுக்கு வந்து காவல்துறை வந்துச்சுன்னா சீமானை வந்து ஆதாரத்தை மட்டும் கொடுக்கட்டும், மற்றபடி எதுவும் தர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடு அவர் வந்து கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசின சீமான் வந்து குறிப்பிட்ட சில வார்த்தைகளை பேசியிருக்காரு, அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த நிலையில தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு மீதும் தமிழக தலைவர்கள் மீதும் கொச்சையாக பேசி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான கைது வளையத்தில் வந்து கொண்டு வர்றதற்கு காவல்துறை திட்டமிட்டு இருப்பதாக ஒரு செய்தி இருக்கு. ஏற்கனவே வந்து தமிழக காவல்துறை அதிகாரி வருண்குமாருக்கும் சீமானுக்கும் வந்து ஒரு வார்த்தை போர் பகிரங்கமாக வந்து பொது வெளியில் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆஃப்டர் ஆல் நீ ஒரு IPS அதிகாரி, இது மாதிரிலாம் வந்து வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்துகிறாரு. சட்டையை கழட்டிட்டு வா, நம்ம வந்து ஒத்தைக்கு ஒத்தை போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பகிரங்கமாக காவல்துறை அதிகாரியை அச்சுறுத்துற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இந்த நிலையில ஏன் வந்து சீமான் மீது வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாரு அப்படிங்கிற அந்த சட்டத்தின்படி ஏன் அவரை நடவடிக்கை எடுக்கக்கூடாது? அந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து காவல்துறை வளையத்தில் அவர் வந்து இருப்பதாகவே கூறப்படுது. இதனால் வந்து சீமான் எப்போதும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை. பெரியாரை எதிர்க்கிறது, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியாரு வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?